Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சூப்பரான சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மூணே பொருட்களில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய, வாயில் வச்சதும் வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய டேஸ்டியான அல்வா புட்டு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக அல்வா மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சத்தான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த அல்வா புட்டு செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி போட்டுக்கலாம். நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக புழுங்கல் அரிசி கூட பயன்படுத்தலாம். அரிசியை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாங்க, அப்புறம் நைஸாக அரைப்படாது. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சதும் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. எந்த கப்பில் நீங்கள் வந்து அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வெல்லம்ன்றது சரியாக இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாங்க. நம்ம ஏற்கனவே அரிசி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச மாவு கூடவே அந்த மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் சேர்த்த தண்ணின்றனால வெள்ளையாக இருக்குது. இது கூடவே நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை தண்ணியும் சேர்த்துருங்க. இது ரெண்டையும் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலங்க. இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கட்டி கட்டும். ஃபஸ்ட்டே இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு விஸ்க்கு மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது கட்டி இல்லாமல் ஈஸியாக வந்து மிக்ஸ் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. நான் விஸ்க்கு பயன்படுத்திக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து விஸ்க்கு வச்சு இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் வந்து ஃப்ளேம் வந்து அதிகப்படுத்திக்கிறேங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகுது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். வெறும் அரிசியும் வெல்லம் தான் அப்படின்றனால சட்டுன்னு வந்து கெட்டிப்பட்டுரும். கட்டி இல்லாமல் வரத்துக்காக தான் விஸ்க் எடுத்திருக்கோம். கொஞ்சம் கெட்டியானதும் நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க. நெய் சேர்த்திங்கன்னா ஸ்வீட்டுன்ற போது நெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கெட்டியாகுது.
இந்த அளவுக்கு கெட்டியானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நெய் சேர்த்ததும் நமக்கு வாணலியில் ஒட்டாமல் அப்படியே வருது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷங்க. ரெண்டு மூணு நிமிஷத்தில் நம்மளுக்கு மாவு நல்லா வெந்துடும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கெட்டியானதும் ஸ்டவ் வந்து ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. மாவு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கையில் ஈரம் பண்ணிவிட்டு தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கடைசியாக நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாம். தேங்காய் துண்டுகளாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாங்க, அல்லது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கையில் ஈரம் பண்ணிவிட்டு தொட்டு பார்க்குறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஈர துணி போட்டுக்கோங்க. அதாவது வெள்ளை துணியை நல்லா காட்டன் துணி இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா வந்து தண்ணியில் காமிச்சு நல்லா வந்து ஈரம் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் போக பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டுட்டு அந்த ஈர துணியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்வீட்டை ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஈர துணியில் போட்டால் தான் நம்மளுக்கு ஒட்டாமல் அல்வா புட்டு வரும். இது சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து எடுத்து இப்படி வந்து போட்டுக்கோங்க. நான் எல்லாமே போட்டுட்டேங்க. போட்டுட்டு ஒரு மூடி போட்டு சும்மா மூடி மட்டும் வச்சுட்டேன், எதுவும் தூசி படக்கூடாதுன்றதுக்காக. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் நீங்கள் வந்து செட் பண்ணணுன்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் சூடு ஆறின உடனேவே உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒட்டாமல் வந்துருச்சு. தனியாக எடுத்து ஒரு பாக்ஸில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக மூணே பொருட்களில் செஞ்சிடலாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாயில் வச்சதும் வழுக்கிட்டு போகிற மாதிரி நல்லா டேஸ்டியான சத்தான அல்வா புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம செய்கிற அன்றைக்கே சாப்பிட்டுக்கலாங்க. சப்போஸ் மீதி இருந்துச்சுன்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அல்வா புட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.